அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தென்காசி_மாவட்டம் செங்கோட்டை_வட்டம் மூன்று வாய்க்கால் கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே ஒரு முக்கியமான இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம். இது ஒரு கல் மண்டபம். இது வந்து தென்காசி பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு கல் மண்டபம். இந்த கல் மண்டபத்தில் முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. எப்போவுமே ஒரு கல் மண்டபம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பெரும்பாலான மக்கள் வந்து புறக்கணித்து விட்டு செல்வார்கள். அது ஒரு சாதாரண மண்டபம் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் எந்த ஒரு கல் மண்டபம் இருந்தாலும் அந்த இடத்துல போய் நம்ம நின்று அதை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அதில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து மனிதர்களுக்கு சொல்லும் விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த கல் மண்டபங்கள். அதே மாதிரி தான் இந்த கல் மண்டபத்திலையும் தென்காசி பாண்டியர்களால் கட்டப்பட்ட இந்த கல் மண்டபத்தில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இதில் இருக்குது. யோகத்தின் மிக முக்கியமான ஒரு யோகமான தண்டம், அதாவது யோக தண்டம். அந்த யோக தண்டத்தின் ஒரு பகுதியாக தண்டாசனம் அப்படின்னு இருக்கு. அந்த தண்டாசனத்தை பற்றிய ஒரு புடை புடைப்பு சிற்பம் வந்து இந்த முக மண்டபத்தில் வந்து மேலே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு புடைப்பு சிற்பம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தண்டாசனம். இப்போ நம்ம வந்து கோயிலில் வந்து சாமியை வந்து நம்ம கும்பிட்றோம். கும்பிடும் போது சாமி சிலைக்கு நம்ம இப்படி வந்து படுப்போம். இப்படி தான் நம்ம வந்து சாமியை வந்து, இதுக்கு பேர் தான் வந்து தண்டாசனம். இந்த நிலையில தான் வந்து இப்போ இந்த புடைப்பு சிற்பம் இருக்குது. இவருடைய இந்த கையில தான் கையில் சிவலிங்கம் வச்சிருக்காரு. நல்லா கவனிச்சோம் அப்படின்னா இறைவனை வந்து இந்த தண்டாசன முறையில் வணங்கும் போது அதுக்குன்னு சில குறிப்பிட்ட விஷயங்கள், பலன்கள் எல்லாம் நமக்கு நடக்கும் என்பதை வந்து இந்த புடைப்பு சிற்பம் வந்து சொல்லுது. இது தென்காசி பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு முகம், ஒரு மண்டபம் என்பதற்கு வந்து அந்த கயல் மீன்கள் ரெண்டு இருக்கிறது. இதற்கு வந்து சாட்சி.